என்னம்மா ரேகா?
கேட்குறேண்ணா.
என்ன ஆளே காணோம், நல்லா இருக்கீங்களா?
நான் ஊருக்கு போயிருந்தேன், அம்மா வீட்டுக்கு.
ஆ ஆ ஆ.
ஒரு 4 நாள் தங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறோம்.
அப்படியா? சுத்தினே இருப்பீங்களா ஊரு?
என்ன பண்றது, ஒரே இடத்துல இருந்தா போர் அடிக்குது இல்ல.
ஆ ஆ ஆ.
வயிற்று சாப்பாடு கிடைக்கும். அங்க இருந்தா வயிற்றுக்கு சாப்பாடு கிடைக்க மாட்டேங்குது.
ம்
இப்படி வந்து யாராச்சும் இருந்தா சோறு வாங்கி தராங்க, டீ வாங்கி தராங்க, பசங்க போய்க்கிறாங்க உட்காந்துக்கணும்.
ம் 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 ம்
இப்போ ஒரு நாளுக்கு ஒரு 100க்கு ஒரு நாள் வந்தா இந்த மாதிரி ஆக்கி நாங்க சாப்பிட்றது.
ம் ம். சரி, அப்படியா? சாப்பாடு செய்ய போறீங்களா நீங்க?
கறி குழம்பு செய்ய போறோம் முதல்ல.
ஆ, என்ன குழம்பு?
பன்னிக்கறி கறி.
பன்னிக்கறியா? சூப்பர். பன்னிக்கறி சண்டே ஸ்பெஷல் பன்னிக்கறி.
அதான் 150 ரூபா.
கிலோவா?
கிலோ இல்லை, அரை கிலோ.
அரை கிலோ. ஆ ஆ ஆ ஆ.
அதை பிச்சை மிச்சம் எடுத்து அதை பொறுக்கி வந்து அதை வாங்கி ஆக்கி சாப்பிட்றேன் இன்னைக்கு.
செய்ய போறீங்க பன்னிக்கறி.
ஆமாம் சார்.
Okay okay okay. அப்படியே இப்போ அங்க இருந்தீங்க இங்க இருந்தீங்க அப்படியே சுத்தினே இருப்பீங்களா?
சுத்தினே ஒவ்வொரு நம்ம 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 ஆளுங்களே நல்லங்க இல்லை, சும்மா இல்லாத கண்ட பையன் நம்ம மேல சொல்லி சண்டை வச்சு நம்மளை திருத்துறாங்க வெளியே.
ம் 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 ம். அப்படியா? ஆ ஆ.
நிம்மதி இருக்கிறது நிம்மதி இல்லை எங்களுக்கு.
ஓஹோ. ஆ ஆ.
அது இந்த மாதிரி வெளியே கிடக்குறது நிம்மதியா இருக்குது.
எங்காச்சும் தனியா வெளியே தூரமா இந்த மாதிரி வந்து இருந்துடுறீங்க. ஆ.
அது நம்ம குறிக்கிற வேண்டாம், எங்க ஜாதி கூட்டமே இப்படி சாப்பிட எவ்வளவு சாப்பிடுறது நன்றி இல்லை.
ம். அப்படியா? ஆ ஆ ஆ.
எவ்வளவு பாசம் காமிச்ச கூட அதெல்லாம் நன்றி இல்லை. ஒரு வார்த்தை சொல்லி அவங்க சொன்ன வார்த்தை நம்ம மறந்து போடணும்.
ம் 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 ம். ம்.
நம்ம சொன்ன மட்டும் தான் அந்த ஞாபகம் இருப்பாங்க.
ஞாபகம் இருப்பாங்கல்ல? ஆ ஆ ஆ.
தூங்கி சண்டை வாங்குவாங்க, படுத்துக்கிட்டு சண்டை வாங்குவாங்க, எதுனா ஒரு காரணத்தை கூட சண்டை வாங்கிட்டு தான் கிடப்பாங்க.
அதனால தூரமா போயிருது.
தூரமா போறது யார் பிரச்சனை வேண்டாம், யார் சொல்ல வேணாம்.
ம்
தூரம் போக சேர்த்துக்கின்னு வருது அந்த சண்டை போக மாட்டேங்குது, ஒளிய மாட்டேங்குது.
ம் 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 ம்.
எங்கோ கடுக்குறோம், அங்க வந்து அங்க சண்டை வாங்கிட்டு போறாங்க.
அப்படியா? அடடா. ஆ ஆ ஆ.
இப்படி இருந்தா எப்படி ஒரு வீட்டுல நம்ம எங்க போய் தங்குறது?
ம் ம் ம்.
இந்த மாதிரி பண்ணா நம்ம குறியால அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்.
ம் ம். ஆமா.
வீடு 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 சொல்றாங்களே, வீடுல பட்டவா ரேஷன் கடை ஒண்ணும் இல்ல.
ம் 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 ம்
சும்மா இந்த மாதிரி எப்படி உட்காந்துருக்கணும், அதே மாதிரி தான் கிடக்குறோம். அங்க கூட அது கூட இங்க கட்டக்கூடாது, அங்க செய்யக்கூடாது, ஒரு இலை உய்யக்கூடாது, ஒரு பேப்பர் அந்த மாதிரி திருத்துறாங்க. சரி அங்க சொன்னா வீடு வேணும் வாசல் சொல்லிட்டு இப்படி வெளியே வந்து கிடக்குறோம்.
ம் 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 ம்.
வெளியே வந்து உட்காந்து அங்கிருந்து அங்க சண்டைக்கு வர்றாங்க.
அப்படியா?
ஆ ஆ ஆ. ம் ம் ம்.
அதான் இப்படி தனியா உட்காந்து எதுனா கிடைச்சா சாப்பிடுவோம், இல்லைன்னா ரோட்ல கடை தூங்குவோம்.
ம் ம்
கடவுள புண்ணியத்துல யாருக்கும் நான் துரோகம் பண்ணல.
ம் ம் ம்
எங்களை துரோகம் பண்ணவங்க நல்லபடியா இந்த சாப்பாடு நம்ம சாப்பிட விட்டா பலிக்காது, அவங்க சாப்பிட விட்டா நம்மளுக்கு பலிக்கும்.
ம் ம். சரி சரி. யாரும் யாரையும் சாப்பிட விடாதீங்க. இருக்கிற வரைக்கும் நல்லா சந்தோஷமா வந்துட்டு போங்க.
இருக்கிற வரைக்கும் நம்ம சந்தோஷம் இருந்தா கூட சரி, அங்க இருந்தா சண்டை வர சொல்றாங்களா, வெளியே தானே கிடக்குறோம், ரோட்டு மேல கிடக்குறோம், ஊர் ஆளுங்க நம்மளுக்கு சண்டைக்கு வராங்க.
ம் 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 ம். ஊர் ஆளுங்களா? ஏன் ஏன் இங்க இருக்கிறீங்கன்ட்டா?
ரேஷன் கடை ஏன் தங்குறீங்க, வேப்ப மரம் ஏன் தங்குறீங்க, அதை சொல்லி நம்மள சண்டை வாங்குறாங்க.
ஆ. ம் ம் ம்
இன்னும் எங்கதான் போய் தங்கணும்? வீடு வாசல் இன்னும் எங்கதான் போய் தங்கணும்? நம்ம எந்த இடத்துல போய் தங்கணும்?
ம் ம் ம்.
அப்படியே தேத்தி தேத்தி எப்படிதான் ரோட்டு ரோட்டா உட்காந்து சாகணும்.
அதான் பார்த்தேன். நான் இப்போ வேற ஒரு இடத்துல பார்க்குறேன். நான் உங்களை பார்த்து ஒரு 4-5 மாதம் ஆகி போச்சு. இன்னைக்கு பார்த்தா இங்கே இருக்கிறீங்க. ஆ ஆ.
இல்லை எங்க வந்து இங்க சொன்னாங்க, இங்க உட்காரத சோறாக்காத செய்யாத ஓடி.
ம்
ரே அப்பா நாங்க சோறாக்கி ஓடி போடுவாப்பா, ஒன்றும் பண்ண மாட்டோப்பா.
ம் ம். ஊர் ஆளுங்களா? ம்
இப்ப இங்க உள்ள போங்க தலைவர் சொன்னங்க, அதான் குடிக்கிறவங்க மனுஷன் விட்டவங்க. நம்ம சும்மா சோறாக்கி இந்த நகல் கோசம் வந்து உட்காந்து அதே பத்தி எடுத்துருவோம் அந்த இடத்துல.
ம் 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 ம்
இன்னும் எங்கதான் போய் தங்குறதுங்க குடும்பம் ஒன்னும் செத்து புண்ணு, அப்பதான் அல்ல பேர் நிம்மதியா இருப்பாங்க.
ம். ஐயோ. ஆ ஆ.
அதுக்கு மேல நிம்மதி யாருக்கும் கிடைக்காது. எங்களை மேல உயர்ந்த பாம்பு அர்த்தம் குடும்பம் மறக்கக்கூடாது. இந்த மாதிரி நாங்க ஊர் ஊரா ஊர் ஊரா உடம்பு சரியில்லாம ஜுரத்துல அந்த மாதிரி இந்த மாதிரி நிலைமை ஊர் ஊரா உட்காந்து ஆயிரம் பார். அவங்க எங்க கஷ்டம் எங்களோட போடும்,
போட்டோம்.
அவங்க நல்லபடியா இருந்து சாப்பாடு.
ம் ம்.
அதுக்கு மேல நம்ம யாரை குறை சொன்னா யாரும் வர போறோங்க, யார் நம்மள சோறு போட போறோங்க? நீங்க வீட்டுக்குள்ள வரீங்க, அதாவது ஆமா சார் வந்து கூட என்ன பிரச்சனை இருக்கிறோம்.
சரி. ஆ ஆ. ம் ம்
நம்ம இப்ப வீடு வாசல் இல்லாம எதுனா ஒரு இடம் காலி இடம் கனவுல நம்ம கொட்டை போட்டு தங்கினது கேட்டு சாப்பிடலாம் பாக்குறோம்.
ம் ம் ம்.
அது கூட பண்ண மாட்டோம். வீட்டுக்கு போய் பிடிச்சி என்ன பிரச்சனை இருக்குது நம்மளுக்கு?
பிரயோஜனம் இருக்குது. ஆ ஆ ஆ.
ஆமாப்பா, இது ஒரு சும்மா எதுனா ஒரு இடத்துல ரோட்ல ஒரு கொட்டை போட்டு உங்க குடும்பத்தோட நிம்மதியா இருந்து சாப்பிடுங்கம்மா சொன்னா கூட அப்படி வந்து கூட பரவாயில்ல.
ம் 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 ம்.
இப்படி விழ அப்படி விழ இப்படியே ரோடு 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 நாய் அழியிறோம், அந்த மாதிரி அழிஞ்சு சாப்பிட்றோம். இப்ப மழை வந்து சோறு ஆக்க முடியாது, ஓடி விடுவோம்,
மழை வந்தால் இப்போ சோறு ஆக்க முடியாதுல்ல?
ஆக்க முடியாது.
மழை வர மாதிரி தாங்க டக்குன்னு செஞ்சிருங்க அப்புறம்.
பன்னிக்கறிக்கு எண்ணெய் கம்மி தான் போடணும். இல்லை ஆமா, பன்னிக்கறிக்கு எண்ணெய் கம்மி தான் போடணும்.
அப்படியா? ஆ. சரி, இப்போ பாத்திரம்லாம் எடுத்து அங்கேருந்து தாண்டிங்களா?
ரொம்ப இல்ல ஊருக்கு ஒரு பாத்திரம் வாங்கினது.
ஆ. ஓ, இப்போ அங்கே ஊர் தங்குறீங்கனாக்கா அங்கே பாத்திரம் வாங்கிக்கிங்களா? ஆ. சரி சரி. இப்போ என்ன ஊற்றியாச்சா?
எண்ணெய் ஊற்றி வச்சு சூடாகும்.
ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க, ரொம்ப கோவப்படுறீங்களா? நான் மசாலா எதனா தானே?
கோவம் இல்லை, மனசு தாங்க முடியல. ஊர் ஊரா ஓடுறது நம்மளால தாங்க முடியல ஐயா.
ஆ ஆ ஆ ஆ ஆ. சரி.
இப்போ நம்மளுக்கு ஒரு இடம் நல்ல இடம் இருந்தா சண்டை சச்சரவு இல்லாம கம்மி இருந்தா நம்மளும் நிம்மதி கொஞ்சம்.
கரெக்டு கரெக்டு கரெக்டு. ஆ ஆ.
இப்போ மாயா டிவி வச்சுக்கணும், பேன் வச்சுக்கணும், நம்மளும் டிவி பார்த்து நம்மளும் தூங்கலாம் இல்லை நிம்மதி.
என்ன வேலை செய்றீங்க இப்போ? அந்த பிளாஸ்டிக் பேப்பர் பொறுக்கி போகிறதானா?
அந்த வேலை கூட இல்லை. இப்ப பிச்சை இருக்கிற வேலை தான் மட்டும் தருது.
அப்படியா? ஏன் அந்த வேலை என்னாச்சு?
அந்த வேலை பார்த்தா இந்திக்காரங்க பொறுக்கிறவங்க நிறைய பேர் பொறுக்கிறாங்க.
ஆ
அவங்க வந்து வெடிக்கிறதுல 3 மணிக்கு 2 மணிக்கு 4 மணிக்கு போயிடுறாங்க. நம்ம போய் சுத்தினா ஒரு வாட்டர் ஒரு தண்ணி தெரியாது, கிடைக்க மாட்டேங்குது.
ம். கிடைக்க மாட்டேது இப்போ.
அந்த காலம் போயாச்சு.
ஆ. போயாச்சு. ஆ.
இப்ப இந்த பிச்சை தோணு கை கால் சம்பரி சாப்பிடணும்னு சொல்றாங்க.
ஆ.
இன்னும் அந்த வேலையில உனக்கு என்னதான் பண்றது?
வேற என்ன வேலை தெரியும் உங்களுக்கு? அந்த ஆ.
மணி ஊசி விற்பேன், அது கூட முதல் வைக்கணும் இல்லையா?
ஆமா ஆமா. ம் ம்.
பின்னு பேன்சி அதெல்லாம் வாங்கி வந்து நம்ம முதல் லட்சத்துல வரும்.
ஆமா.
ஒன்னுத்துக்கு இல்லை பாரு. இதுவே ஒரு அரை கிலோ அந்த அண்ணன் வாங்கி கொடுத்தாருப்பா, நம்ம ஆக்கி சாப்பிடுமா, அவர் வாங்கி கொடுத்தாரு.
ம் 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 ம். ம் ம் ம். ம்.
அது அது இப்போ செய்கிறோம். யாராவது கேட்டால் தான் கொடுக்குறோம், ஆக்கி சாப்பிட்றோம்.
ம்.
அதிகமாக நாங்கள் என்ன வியாபாரம் பண்றோம்? வீட்டுக்கார கால் பின் நல்லா இல்லை, வீட்டுக்கார கூட சரியில்லை பார்.
ம்.
அந்த நிலைமை எல்லாம் சம்பாதிக்க பாரு, எந்த வேலைக்கு போவார்?
ம் ம். சரி சரி. என்ன காஞ்சிட்டு வாசனை வந்து கடுகு போடலையா?
கடுகு இல்லை சார், பணம் இல்லை கடுகு வாங்குறது.
கடுகு இல்லையா? ம். கடுகு வாங்க பணம் இல்லையா? ஆ ஆ.
வெங்காயம் போடுறேன்,
ஆ. கடைசியா என்ன குழம்பு வச்சு ஞாபகம் இருக்கா?
விரல் மீன் வச்சேன், கோழி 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 பிரியாணி வச்சேன்.
வேற என்ன கோழி இப்படி கால் கோழி கால் பிரியாணியா?
அதுதான் வச்சேன் லாஸ்ட், அதுதான்.
ஆ, அதில் தான் ஆமை கறி சாப்பிட்டேன்னு சொன்னீங்க. அது பெரிய பிரச்சனையாகி போய் ஆமை சாப்பிடலாமே இப்போ தடை போடுறாங்களே.
நம்ம இப்ப ரோட்ல எத்தனை அடிப்பட்டி சாவுது, அதெல்லாம் வந்து இப்போ அந்த இவ்வளவு எத்தனை இருக்குது உள்ள, அதெல்லாம் வாரி போய் காப்பாற்ற சொல்லுப்பான்.
சாப்பிட்டு. ஆ ஆ. ம் ம். ஆ
இப்ப நடந்து முட்டை விழு வருது, உன்னோட தாண்டி போகுது, வண்டி அடிச்சு போறேன், அதெல்லாம் என்ன பண்றது?
ஆ ஆ. ஆ அதை எடுத்து நீங்கள் சாப்பிட்றீங்க. ஆ.
நாங்க ஆக்கி சாப்பிட்றோம்.
அதுதான் சொன்னேன், அவங்க கீழே அடிபட்டு தான் சாப்பிடுவாங்க அப்படின்னு. அது வந்து ஆமை வந்து அடிக்கூடாதான், வேட்டையாடக்கூடாதான். ம்.
யார் வேட ரோட்ல போனா நாங்க எடுத்து சாப்பிட்றோம்.
சாப்பிட்றீங்க. ஆ.
கடல் ஆமை தான் பிடிக்கக்கூடிய பெரிய பெரிய ஆமை.
ம் ம் ம்.
இது வந்து நீங்க வளர்க்கல, செய்யல, கொல்லல, இயற்கையை வந்து இயற்கை வண்டியில மாட்டி சாப்பிட்டு அதை எடுத்து வந்து நாங்க கோயம்பு பண்ணி சாப்பிட்றோம்.
ம். இயற்கையாக வளருது. ம். சாப்பிட்றீங்க. ஆ, அதுல தப்பா?
அது தப்பா?
ம்.
ரூபாய்க்கு 2 சுடக்கணும்னு சொல்லிட்டு ஆர்டர் அதுவும் கேன்சல் பண்ணிட்டீங்க.
ம் ம் ம்.
ஏன்னா அதான் துபாய்க்கு தான் முதல்ல பரம்பரை இருந்தது, அதான் தொழில் இருந்தது முதல்ல, அது கூட இல்லாம பண்ணிட்டீங்க.
இருந்தது. ஆ ஆ ஆ. ம்.
உன் என்ன தொழில் பண்றது?
ம் ம் ம்.
அனியா அப்புறம் கொரோனா அந்த தொழில் உனக்கு என்ன தொழில் பண்ணி சாப்பிடணும்?
ம்.
சரி, இவ்வளவு சட்டம் பேசுறாங்களே, ஆடும் உயிர் தானே, மாடும் உயிர் தானே, கோழி தானே, அதெல்லாம் என் கவர்மெண்ட் சட்டம் சொல்ல.
ம். ம் ம். உயிர் தானே, அதானே. ஆ, அப்படி கேளுங்க, அப்படி கேளுங்க. ஆ ஆ.
மீன் உயிர் தானே, அதை வளர்க்கும் போது அது தெரியல.
உயிர் தானே. ம் ம் ம்.
கோழி வளர்க்கும் போது அதெல்லாம் உயிர் இல்லை, அதெல்லாம் மனுஷர் இல்ல.
ம்.
அதே மிருகம்னா இது மிருகம் தான்.
ம் ம்.
அதை திங்கும் போது ஞாபகம் இல்லை உங்களுக்கு எல்லாம். அவங்கவுங்க ஒரு பணம் சம்பளம் அந்த மாதிரி பண்றவங்க.
ம் ம்.
நம்ம வளர்த்தா தப்பு, பணக்கார வீட்டுல வளர்த்தா நல்லவங்க.
ம். ம். நல்லா வாங்க. ஆ.
நம்ம ஏழை மக்கள் இந்த மாதிரி பூனை குட்டி நாய்க்குட்டி வளர்த்தாலாம் நம்ம குடத்தை பொறுத்துறோம்.
ம். ம்.
பணக்காரில் வந்து டாக்கு புட்டு அந்த புட்டு போட்டு அவங்க வளர்க்குறவங்க சொல்றாங்க.
வளர்க்குறாங்க. பணக்காரருக்கு நியாயம், ஏழைக்கு ஒரு நியாயம் போல இருக்குதா? ஆ.
சில நேரத்துல ஆட்டாக்கணும் நீங்க நாத்தம் குளிக்க மாட்டீங்க, தூரம் போங்க.
ம் ம்
அதுதான் நான் குளிக்கிறோம், அதுதான் சுத்தமா இருக்கிறோம். அந்த மாதிரி அதுக்கு என்ன சொல்லி என்ன வார்த்தை இருக்குது.
ம் ம் ம். இவ்வளோ தூரம் பேசி புலம்பி பார்க்குறீங்க. ஆ, அதனால ஒரு வீடியோ காலம் வரல.
வீடு காலம் பொருட்களை
ம். அரை கிலோ கறிக்கு வெங்காயம் போதுமா?
போதும்.
ம். எண்ணெய் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. பன்னிக்கறி கம்மியாக தான் ஊற்றணுமா?
என்ன அதிகம் கொழுப்பு இருக்கும், கொழுப்பு அதிகம் பாருங்களேன்.
அதிலே கொழுப்பு இருக்குமா? ஆ ஆ.
எல்லாம் கொழுப்பு, இதெல்லாம் கொழுப்பு.
ம்.
ஊத்துற பூண்டு போடுறேன்,
பூண்டு.
எரியும் மாட்டேந்து பாரு. பூண்டு போட்டுக்கிறேன்.
ம்.
அது வாசனை வந்தோடனே அப்புறம் தக்காளி போட்டு நல்லா உப்பு போட்டு நல்லா வதக்கி வச்சுட்டு அப்புறம் கறி போட்டு வதக்கி வச்சுட்டு
ஆ. ம் ம். எப்போ பன்னிக்கறி எப்பாச்சும் செய்வீங்களா?
ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள்
வெயில் காலம் செய்யணும்ல பன்னிக்கறி?
வெயில் காலம் தான் செய்யணும்.
மழை பெஞ்சா செய்ய மாட்டாங்க.
பனி காலத்தால செய்யக்கூடாது, மழை பெய்யும்போது செய்யக்கூடாது.
செய்யக்கூடாது. ஆ. ம் ம்.
அது குளிர்ச்சியில போற நம்ம உடம்புக்கு ஒத்துக்காது, நம்மளுக்கு உடம்பு சிரம போடும்.
ஒத்துக்காது. ம் ம் ம்.
இந்த மாதிரி வெயில் காலம் சட்டை அந்த அந்த சூட்டுக்கு அந்த வெயில அடிச்சிடும்.
ம் ம் ம்.
இந்த மூலத்துக்கெல்லாம் சாப்பிடுவாங்க, மூலத்துக்கெல்லாம் வருது இல்லை, அதுக்கெல்லாம் சாப்பிடலாம்.
சாப்பிடுவாங்க. ஆ ஆ ஆ ஆ. என்ன குளமா?
குழம்பு
ஆ. குளம் பின்னாடி குளம். ஆ ஆ ஆ ஆ
பெரிய கோலம் இருக்குது. அந்த வழியா வர ரோடு இருந்தது.
ஆ ஆ ஆ.
இப்ப தண்ணி ரொம்ப வர வர அதுவும் மூடி வச்சுக்கா.
ம்.
அதனால தான் இந்த கேட் போட்டாங்க, அந்த ஜன்னல்.
ஆ. கேட் போட்டாங்க. ஆ ஆ.
யாரும் தெரியாம ராத்திரி நேரத்துல வந்து ஊஞ்சிடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் போட்டு வச்சுக்கிறாங்க.
ம் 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 ம்
கடவுளப்படுத்த எங்களுக்கு ஒரு இடம் காமிச்சா ரொம்ப வீடு கூட வேண்டாம், ரெண்டு வீடு, என் மரும பிள்ளை கூட வேண்டாம், என் குடும்பம் என் வீட்டுக்காருக்கு எனக்கு ஒரு வீடு கொடுத்தா அதுல கடுக்கிடுவேன்.
ம் ம் ம். ஆல்ரெடி தங்கிக்கிங்க. ம்.
ஒரு வீடு ஒரு இடம் ஒரு சின்ன விட்டு ஒரு வீடு குடிச்சு போற போற கூட பரவாயில்லையே.
சரி, இப்போ எங்கே இருக்கிறீங்க நீங்கள் இப்போ?
இப்ப இருக்கிறது ரோட்டு மேல தங்கிருக்கோம், கேளம்பாங்க பஸ் ஸ்டாண்ட் தங்கிருக்கோம்.
கேளம்பாக்கம் bus stand. ஆ, கேளம்பாக்கத்துலேருந்து கோவளம் போகிற வழியில் இருக்கீங்க.
நான் கோவள வழியில இருக்கிறோம்.
உங்களுக்கு எங்காச்சும் வீடு கேளம்பாக்கம் திருப்பூர் எங்கன்னா காமிக்கணுன்றீங்க. ம் ம் ம்
அப்படி காமிச்சா அங்கேயே நாங்கள் சட்டம் ஆயிடுச்சுல நம்ம ரோட்ல தங்க மாட்டோம், இருக்க மாட்டோம்.
ம் ம் ம். ஆமைக்கறி சாப்பிடாதுன்றாங்க, வீடு வாசல் இல்லைன்றீங்க, அதை பற்றி யாரும் பேச மாட்றாங்களா?
அதெல்லாம் பேச மாட்டேன்றாங்க.
ஆ ஆ.
ஆமைக்கறி சாப்பிடாதீங்க, மனுஷரை சாப்பிட அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஏன் ரோட்ல கிடக்க வீடு வாசல் தரேன், ஒரு இடம் காமிக்கிறேன், அங்க பத்தங்க அப்படி ஏன் சொல்ல மாட்டேறாங்க நம்மளுக்கு?
சொல்ல மாட்றாங்க. ஆ ஆ.
இப்ப மைய இப்ப பாஸ்ட பிடிச்சிக்கணும், அப்படியே வாரி எடுத்து ஓட வேண்டியதான்.
போட வேண்டியதான். ஆ.
சும்மா தான் ஓடி போடு கீழே வாரி.
ம்
அதே நம்மளுக்கு வீடு வாசல் இருந்தா வீட்டுல உட்காந்து அங்கே பெஞ்சு உள்ள வீட்டுல ஆகி சாப்பிட்டு ஒரு ஆகி சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்துக்கலாம்.
ம் ம் ம்
ஏன்னா ரோடு ரோடு ஆளு நாங்கள் அழியிறோம். கருப்பில போடுறேன்.
ம்
இப்ப சும்மா சும்மா சஞ்சய் கேஸ்ல நம்மள பிடிக்கிறாங்க வந்து ரோட்ல சும்மா பார்த்தா சும்மா சஞ்சய் கேஸ்ல பிடிக்கிறாங்க.
ம் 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 ம்.
காத்துல இந்த சோறு வேணுதான் சாப்பிடணும், வேற சாப்பாடு இல்லை.
ம். இது செஞ்சுட்டு சோறாக்கணுமா? இந்த அடுப்பில் எப்போ ஆகுதுன்னு தெரியலையே. ஆ.
என்ன பண்றது, காத்துல ஒன்றும் சாப்பிடல, தண்ணி கூட இல்லை.
ம் ம் ம். ஐயோ. ஆ.
இதுக்கு மாதிரி இது செஞ்சு இது சாப்பிட்டு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு வாய் போடுது.
சாப்பிட்டாதான். ஆ ஆ.
இன்னைக்கு பார்த்து ஞாயிற்றுக்கிழமை யாரும் சோறு கூட வாங்கி வந்து கொடுக்கல.
ம் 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 ம்.
அந்த உடம்பு சரியில்லாத பொண்ணு அப்படியே தூங்கி கிடக்குற, பசியோட தூங்குறேன். சும்மா கொஞ்ச நேரம் நான் செஞ்சு தரேன்.
ம் ம் ம்.
ஆளுக்கு ஒரு வாய் சோறு எனக்கு கூட தேவையில்லை. உடம்பு சரியில்லாத பசங்க சாப்பிட்டு போட்டோம்.
ம் ம் ம். சாப்பிட்டோம்.
ஜுரம் இருக்குது, சளி இரும்பாலு, ஒருத்தருக்கு மஞ்சள் காமலாம், ஒருத்தருக்கு வந்து காத்துக்கிற பண்ணி போச்சு.
ம் ம்.
இப்போ ரெண்டு குழந்தைங்க நிலைமை தாவர நிலைமை இருக்குது.
ஐயோ. ஆ.
நான் என்ன பண்றது, எந்த பணம் வச்சுக்கிறேன், நகை நட்டு இருந்தா கூட அடமானத்தை வச்சு காப்பாற்றிருப்பேன்.
ம் ம்
ஒன்னும் இல்லாத நான் என்ன பண்றது? இப்ப ரெண்டு தூங்கி இருக்கிறது, நான் என்ன பண்றது?
ம் ம் ம்.
என் காலாவது நல்லா இருந்திருந்தா நான் எப்படியாவது சம்பாதிச்சு வந்திருப்பேன். என் கால் தான் சரியில்லையே.
ஐயோ, தக்காளி போட போறேன், பச்சை மிளகா, பூண்டு, இல்லை உப்பு சேர்க்க போறேன்.
ம் ம் ம். ம். எல்லாமே இப்போ புதுசாக வாங்கணும் தான்.
எல்லாம் புதுசாக வாங்கணும். ஒன்று ஒன்று ஊர் ஒன்று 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 வாங்கணும்.
ம். ஒரு ஒரு ஊருக்கு போனால் அங்கங்கே அப்படியே வாங்கிக்கிங்க. ஆ.
அப்பப்போ சண்டை ஆனால் அப்பப்போ அங்கே ஊட்டி பயந்து ஓடி போடுறது.
அப்படியே விட்டு ஓடிடுது.
யார் வந்து இப்போ உட்காந்துக்கிறாளா, இப்போ யார் தம்பி அவங்க வந்தா ஊன பயந்து ஓடி விட்டு ஓடி போடுறது.
ம். விட்டு ஓடிடுது. ஆ.
திரும்ப அந்த இடத்துக்கு போறதுக்கு பயமா போடும். திரும்ப அந்த இடத்துக்கு எப்படி போகலாம், எல்லாம் செய்யலாம், திரும்ப போனால் அடிச்சிடுவாங்களே, அந்த பயத்தான் நாங்கள் போறது இல்லை.
ம் ம் ம். போகிறதில்ல. ஆ ஆ ஆ. ம்
கறி வதங்கணும்.
பன்னிக்கறி போட போறேன்.
ம் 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 ம். பன்னிக்கறியே கிலோ 350ஆ? ஆ.
கிலோ இல்ல, அரை கிலோ.
பன்னிக்கறி ஒரு கிலோ வந்து 350 ரூபா.
350 ரூபா. ஆ ஆ.
இந்த வாரம் இல்லாம பன்னிக்கறி தெரியாது.
ம். ஆமாம்ல. ஆ.
இது இல்லாம இருந்தா பன்னிக்கறி இருக்காது, ஆட்டுக்கறி போல.
காமிங்க. வாரு வாரு அதானா? ஆ, மேலே இருக்கிற வாரு இல்லை. ம்.
இது கொழுப்பு.
அதெல்லாம் கொழுப்பு தான். அதான் எண்ணெய் கம்மியாக ஊற்றுறதா?
இது வாரம் இல்லாம இருந்தா ஆட்டுக்கறி போல இருக்கும்,
ம் ம் ம். டேஸ்ட் அப்படி தான் இருக்குமா?
அப்படிதான் இருக்கும் டேஸ்ட். மூலத்துக்கு சூடுக்கு சூடு இருக்கிற மனுஷனுக்கு சாப்பிட நல்லது.
நல்லது.
ஆனா வெயில் காலம் சாப்பிடணும், மழை காலம் சாப்பிடக்கூடாது.
வெயில் காலத்துல சாப்பிட்டு நினைச்சுக்கோ, மூலத்துக்கு இன்னும் வந்து இதாகும்.
சாப்பிடாது. ம் ம் ம்.
மழை காலம் சாப்பிடக்கூடாது.
மேலே
சில பேர் வந்து கடலுக்கு சாப்பிடணும்னு சொல்றாங்க, சில பேர் தின்றாங்க, நாய்க்காரங்க மொத்த பேர் திங்குறாங்க.
ம்
இதெல்லாம்
ம் எல்லாருமே சாப்பிட்றாங்க, எல்லாரும் சாப்பிட்றாங்க.
எல்லாரும் சாப்பிட்றோம், எல்லாரும் கடவுள்
சைனாக்காரங்களாம் சாப்பிட்றாங்க, இதுதான் சாப்பிட்றாங்க.
ம் ம் ம். இது வந்து பச்சையாக சாப்பிட்றாங்களா அந்த வாரு?
சாப்பிட்றாங்க, பச்சை சாப்பிடலாமே.
பச்சையா சாப்பிடலாம்.
ஆ ஆ ஆ. அதான் வாரா?
ம்
ஆ.
கொஞ்சம் இந்த கோழி பார்த்துட்டு மீனில் நல்லா இருக்கும். இது பச்சை சாப்பிட டேஸ்ட் இருக்கும்.
அப்படியா? ஐயோ, தேங்காய் மாதிரி இருக்குது பார்க்கறதுக்கு. சாப்பிட்டா அப்படி தான் இருக்குமோ?
அப்படிதான் இருக்கும்.
ஆ ஆ ஆ.
அப்படியே மறு மறுன்னு இருக்கும்.
மொறு மொறுன்னு இருக்கும். ஓ, நிறைய மூடி வைக்கணுமா?
ம் தண்ணி வடி விடணும் இல்லையா கொஞ்சம்.
ம்
ஐயா எங்களுக்கு எங்க இருக்க விட மாட்டாங்களா? இப்படிதான் ஓடி ஓடி ஒளியணுமா?
ம்
நம்ம தலையெழுத்து ஊந்த போல என்ன பண்றது? நம்ம ஊஞ்ச தலை இந்த மாதிரி ஓடி சொன்னா ஓடி சாமி தான்.
தானே
மிளகாத்தூள் ஆச்சி மிளகாத்தூள் போடுறேன்.
ம். கறி வந்துச்சு ஓரளவுக்கு. ஆ. ம் ம்.
ஆச்சி மிளகாத்தூள் போடுறேன். பாரு பார்த்தீங்கன்னா குக்குர் பாச்சு.
இது நான் போன ஞாயிற்றுக்கிழமை பன்னிக்கறி அங்கே ஒரு செஞ்சிருந்தாங்க கூடுவாஞ்சேரியில்.
அப்புறமா எலுமிச்சை பிழிஞ்சு போடலாம்.
எலுமிச்சை போடணுமா?
போடலாம்.
ஆ ஆ ஆ.
புளிப்புக்கு தான் காரம் எல்லாம் வரும்.
ம் ம்.
காரம் அதிகம் போதில்லை, அது எலுமிச்சை கொஞ்சம் போட்டால் உப்பு அடிச்சிடும்.
சரி சரி. ஆ ஆ ஆ ஆ.
காரமும் கொஞ்சம் கம்மியாக அடிச்சிடும்.
ம் ம்.
ஒட்டக்கணக்கு.
மகன் பார்த்துக்க என்ன பண்றது?
ஏன் தாத்தா ரொம்ப நேரமாக உட்காந்துக்கிறாரு, மீன் கிடைக்குதா இல்லையா?
கடிச்சாதான் போய் பார்த்து வாங்க, வீடியோ பிடிங்க.
கிடைச்சதாமா? ஆ
அவங்க இருக்கும் அவரு அந்த வயிற்று போய் தான் அந்த ஓட்டு சாப்பிட்றாங்க பிடிச்சிக்கின்னு.
ஆ. வயிற்று போய் தான் ரொம்ப நேரமாக பிடிச்சிடா இருப்பான். ஒரு மீனில் மாட்டின மாதிரி தெரியல. ஆ.
கிட்ட போய் அந்த அந்த தெருவுக்கு போய் பார்த்து அவங்க நல்லா இடுங்க, வீடியோ நல்லா இருக்கும்.
ம் ம் ம். போகிறேன் போகிறேன் போகிறேன்.
இப்போதைக்கு எங்களுக்கு உக்கறதுக்கு கூட விட மாட்டேன்றாங்க.
ஆ.
உக்கறதுக்கு கூட விட மாட்டேன்றாங்க.
ம் ம்
எப்படி இருந்த இடம் எப்படி மாறி போச்சுன்னா எப்படி
ம்.
நீ எப்படி இருந்த, நீ எப்படியா மாறிட்ட இப்படி?
இரு எப்படி இருந்தனா இரு
இல்ல நீ எப்படி இருந்த, உன் வயசு எப்படி இருந்து நீ இப்படியா மாறி போட்ட?
மாறிட்டேன். ஆ.
ஏன் கே வயசுக்கு வந்துட்ட நீ?
எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன். அதே மாதிரி இந்த கதை போல எப்படி இருந்த இடம் இப்படி ஆயிடுச்சு.
இப்போ இது குழம்பா தொக்கா?
குழம்பு இதே தொக்கா சுடு சோறுல தொக்கா ஒரு பக்கம் வச்சுக்கணும், ரசம் ஊற்றி சாப்பிட சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும்.
குழம்பா? Okay okay. ம். சூப்பராக இருக்குமா? ஆ ஆ ஆ ஆ.
இதுல இஞ்சி பூண்டு மூளெல்லாம் சேர்ந்து அதிகமாக சூப்பரா இருக்கும்.
ம். சூப்பராக இருக்கும். ம்.
சளி ஜுரம் இருந்தால் கூட வந்துருக்கும்.
போயிடும்.
நம்ம வயல கையில காசு இல்லாம ஏதோ நம்ம முடிஞ்ச வரைக்கும் எதனா ஒன்று பண்ணி
ஏதோ முடிஞ்ச சிம்பிளாக என்ன கிடைக்குதோ வச்சு. ஆ.
அந்த மாதிரி செய்யறது.
Okay okay okay.
இது ரசம் வச்சுட்டு இல்லை நான் சாம்பார் வச்சுட்டு அதை வச்சு சாப்பிட்டா செம்மையா இருக்கும் டேஸ்ட்.
ம். ரசம் சாம்பார் வச்சுட்டு பன்னிக்கறி ஃப்ரை பண்ணால் நல்லா இருக்குன்றீங்க.
நல்லா இருக்கும்.
ம்
இப்போ வேறு கோழிப்பு எண்ணெய் வந்துருச்சா?
ம்
மிளகாத்தூள் போட போட கோழிப்பு எண்ணெய் வந்துருச்சு. இது தண்ணி ஊற்றுறேன்,
ம்.
இதே வந்துடும் 6 லிட்டர் எண்ணெய் வந்துடும். இதுல 6 லிட்டர் எண்ணெய் வந்துடும்.
இதுவே
சாப்பிட்றதுக்கே மூஞ்சில் அடிச்ச போல இருக்கும்.
ஆ ஆ, ஆ. அதான் எண்ணெய் கம்மியாக ஊற்றுனீங்களா?
அதுதான் கம்மி ஊற்றுவேன். இதே வேற கறி மீறி இருந்தா ஆட்டுக்கறி கோழி கிழம்பு இருந்தா கரெக்டாக 30 ரூபா எண்ணெய்,
ம் ம். அவ்வளோ எண்ணெய் தேவைப்படும்.
அவ்வளோ எண்ணெய் தேவைப்படும்.
ஆ, பன்னிக்கறின்றதால எண்ணெய் கம்மி.
கம்மி.
இதுனா தண்ணி ஊற்றி கொதிச்சு இறக்க வேண்டியதானா?
அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சு போச்சு.
அவ்வளோதான். ஆ, முடிஞ்சது. மூடி கொதிக்கட்டும்.
எவ்வளோ எண்ணெய் வரும் பாரு கொஞ்ச நேரத்தில். இதில்
ஆ, இதுலையா?
நான் சொல்றேன்,
மூஞ்சில் பாரி வச்சுட்டு
நான்
கல் தட்டு போய்
கொதிக்குதா? ஏய், என்ன
ஓய்
மறுபடியாச்சா?
சும்மா டேஸ்ட்டுக்கு.
டேஸ்ட்டுக்கா?
உப்பு கட்டுறதே இல்லை, பகம் இல்லை.
ம்.
இது பார்த்துக்கிறோம்.
உப்பு கம்மியா இருக்குது.
உப்பு கம்மியாக இருக்குதா? ஏ, கை கை.
அதுதான்
ஆட்டக்கூடாது, ஆட்டக்கூடாது.
ஆனா என்ன அதிகமா இருக்குது, என்ன அதிகமா இருக்குது.
ஆட்டம் ஆட்டம்.
ம்.
சுத்த பண்ணிக்கிறது தானே, உடிச்சதுல சுடுவாங்க.
ஆ ஆ ஆ.
அப்படியே சுடு தீஞ்சு வருது இல்ல.
தீச்சு, ஓ தீப்பாங்களா அதை? ஆ ஆ.
தீச்சு தான் இந்த முடியெல்லாம் எடுப்பாங்க.
ஓஹோ.
உரிச்சா நல்லா இருக்காது கறி.
ம் ம்.
இதை தீச்சு சுட்டி தான் வரணுங்கல்ல.
தீச்சாதான் அந்த இது வார் கிடைக்கும்.
உரிச்சா வார கடிக்காது, வெறும் கறி தான் கடிக்கும்.
கிடைக்காது. ஆ
ஆனா
போப்பா
ஆ ஆ ஆ ஆ
ஒண்ணு தீப்போம், இல்லைன்னா உரிச்சிடுவோம், உரிச்சிட்டு தான் சாப்பிடுவோம்.
ஆ. கையில கொஞ்சம் எடுத்துங்க.
ஆ
ஆ. என்னம்மா ரேக்கா, கோயம்பு ரெடியா?
கோயம்பு ரெடி, வாங்க எல்லா பேரும் சாப்பிடலாம்.
ம்
எங்க அண்ணன் தம்பிங்கிறத வாங்க, எங்க வீட்டுல ஒரு நாள் சாப்பிடுங்க வந்து.
ம். சண்டே ஸ்பெஷல் பன்னிக்கறி.
பன்னிக்கறி சண்டே பன்னிக்கறி.
Okay okay okay.
எல்லா பேரும் வாங்க, வீட்டு நகர் நீங்க கூட வாங்க, சாப்பிடுங்க.
ம் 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 ம்.
ரொம்ப thanks. இதான் பன்னிக்கறி முடிஞ்சு போச்சு.
முடிஞ்சு போச்சா?
கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுனா நல்லா இருந்துருக்கும்.
கொஞ்சம் கலர் மாறாம இருக்குல்ல, மஞ்சள் தூள் போட்டுருக்கணுமா?
மஞ்சள் தூள் போட்டுருக்கணும்.
சரி, okay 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 Rekha, thanks.
ஆ ஆ.
சாப்பிடுங்க. அடுத்த முறை எங்க இருப்பீங்கன்னு தெரியல. ஓகே, பார்க்கலாம்.
அடுத்த முறை இங்கே தான் இருப்போம்.
இங்கே தான் இருப்பீங்களா?
ஒன்றும் படூர் இல்லைன்னா கேளம்பாக்கம் ரெண்டு இடத்துல தான் இருப்போம்.
ரெண்டு இடம் தானா? ஓகே.
தீபாவளி அன்னைக்கு தான் இங்க இருந்து நம்ம பிளாச்சேரிக்கு போயிடுவோம்.
ஓஹோ, சரி சரி சரி.
அங்கிருந்து போய் இப்போ ராமேஸ்வரம், நம்ம வேளாங்கண்ணி, காசி போக போறோம்.
ஆ ஆ ஆ. ம். போக போறீங்களா?
சிவன் கோயில் இடத்துல அங்க போக போறோம்.
அதோட போறோம்.
எப்போ அப்படியே அப்படியே போக டூர் மாதிரி போக போறீங்களா?
டூர் போல
டூர் போல இல்ல, எல்லா கோயில எங்க
ஆ
எல்லா கோயிலையும் நாங்க பாம்பு
பாம்புன்னு எங்களை பார்த்து தேர்த்து அனுப்புறாங்கல்ல.
ஆ ஆ ஆ.
எந்த இடத்துல எங்க நிம்மதி கூட மாட்டாங்கல்ல.
வாங்குறதுக்கு போறோம்.
ம்
எங்க பாம்பு எங்க அம்மா பண்ண தப்போ இல்ல நாங்க பண்ண தப்போ, எங்க கங்கையில போய் கடிச்சிட்டு வரலாம்.
ம் ம். கங்கையில் போய் கடைக்கு போறீங்க பாவத்தை. சரி சரி சரி.
யாரும் சாப்பாடு மண்ணு மாதிரி போடல.
ம் ம்.
எங்க வாயில நிறைய பேர் மண்ணு போட்டாங்க.
அப்படியா? சரி சரி சரி, போய் வாங்க.
ஆனா எங்க நிம்மதி இல்ல, நிம்மதி இல்ல. இத பாரு, இந்த மாதிரி ரோட்ல எல்லாம் உக்காந்து ஆக்கி சாப்பிடுற
இது எப்படி இப்படி கூட நிம்மதி இல்லை.
ம் ம்
நிலைமையில வந்திருக்கோம்.
இந்த மாதிரி ஆக்கி சாப்பிடணும் சில பேருக்கு போறக்கலாம்.
ம் ம் ம்.
இப்ப சும்மா சண்டை, இப்ப பார்த்து போட சும்மா சண்டைக்கு வருவாங்க.
அப்படியா? சரி சரிப்பா. சரி, ஓகே, சாப்பிடுங்க. சாப்பிட்டு பத்திரமா பாதுகாப்பா இருங்க.
நீங்களும் வாங்க சாப்பிடுங்க.
எங்க அம்மா வந்து
வரேன். இன்னும் இந்த மாசம் புரட்டாசி மாசம், புரட்டாசி மாசம் போட்டு வரேன்.
எங்க
சரியா?
எத்தனை அண்ணன் இருக்கிறீங்களோ அத்தனை பேர் வாங்க, அக்கா
இந்த பொட்டாசி
ஓகே,
எத்தனை பேர்
அண்ணங்களை வாங்க.
வாங்க.
இருக்கீங்களோ அத்தனை பேர் வந்தா எங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு போடணும்.
ஆ ஆ. சாப்பாடு போடுவீங்க. சரி சரி, ஓகே ஓகே. நன்றி நன்றி ரேகா.
நாங்க எல்லாம் இல்லைன்னு சொல்ல
நன்றி, ரொம்ப நன்றி,
நன்றி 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 நன்றி.
மாட்டோம்.
thanks, ரொம்ப நன்றி, வாங்க.
என்னைக்குமே எங்க வீட்டுல சோறா
ஓகே ஓகேப்பா, thanks.
எல்லாம்.